உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திரத்தை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி வருகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு: விநாயகர் ஒரு கொம்பு, 2 காதுகள், 3 கண்கள், 4 தோள்கள், 5 கைகள், 6 எழுத்துக்களை உடையவர். அன்பர்கள் மனதிலே நிலை நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர மகிழ்ச்சியும் இன்பமும் வாழ்க்கையில் தாண்டவம் ஆடும். இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 20/12/2024, கிழமை வெள்ளிக்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் மார்கழி 5வது நாள். இன்றைய விசேஷம் ராமேஸ்வரம் பர்வதவர்த்தினி அம்மன் நவசக்தி மண்டபம் எழுந்து அருளி தங்கப்பல்லாக்கில் புறப்பாடு. திருத்தணி முருகபெருமான் கிளிவாகன சேவை. இன்றைய நல்ல நேரம் காலை 9:15 10:15 வரை, பிறகு 12:15 1:15 வரை, மாலை பொழுதிலே 4:45 5:45 வரை. இன்றைய ராகு காலம் காலை 10:30 12 மணி வரை. யமகண்டம் மதியம் 3 மணியிலிருந்து 4:30 வரை. குளிகை காலை 7:30 9 மணி வரை. திதி பஞ்சமி மதியம் 1:55 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் மகம் நாள் முழுவதும். யோகம் மரண யோகம். சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று கீழ் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் பெறுகின்ற நட்சத்திரங்கள் உத்திராடம், திருவோணம். சந்திராஷ்டமம் பெறுகின்ற ராசி மகர ராசியாகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் விளங்குகின்ற பரிகாரங்களும் பலன்களும் உலக பிரசித்தி பெற்றது, பாராட்டை பெற்றது, புகழ் பெற்றது. அற்புதமான இந்த பதிவிலே நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு பித்ரு தோஷம் விலக. தன்னை பெற்று வளர்த்து ஆளாக்கிய தாய் தந்தையர் காலமாகிவிட்டார். அவர்களுக்கு செய்ய வேண்டிய ஈமகிரியை இறுதி சடங்கு பிள்ளைகள் செய்தால் மட்டுமே அவர்கள் ஆன்மா சாந்தி அடையும். ஈமகிரியும் செய்ய தவறுபவர்களுக்கு பித்ரு தோஷம் உடனடியாக வந்து சேரும். ஈமகிரிகளை செய்ய தவறினால் என்றும் இறைவன் கணக்கிலே எல்லோரும் வரமாட்டார். ஆகையால் அதை தவறு செய்பவர்கள் இறைவன் இந்த கணக்கிலே கொண்டு வருகின்றார். ஒன்று, கூப்பிடும் தூரத்தில் அல்லது வந்து சேரும் அளவு தூரத்தில் வசிக்கும் பிள்ளைகள் ஆண் பெண் இருவருக்கும் வேண்டுமென்றே இறுதி சடங்கிற்கு வராமல் இருப்பது. இரண்டு, இறுதி சடங்கில் கலந்து கொள்ள வந்தும் சொத்து சண்டை மற்றும் ஏதேனும் காரணங்களுக்காக ஈமகிரியை செய்யாமல் உதாசீனப்படுத்துவது. வெளிமாநிலம் வெளிநாட்டில் இருப்பவர்கள் பயணத்தடை காரணமாக தாமதமாய் வந்து இறுதி சடங்குகளை செய்ய தவறி விடுவார். இவர்களை பித்ரு தோஷம் பாதிக்காது. வேண்டுமென்றே செய்தவர்களை மட்டும்தான் தாக்கும். ஸ்ரீ ராமபிரான் தசர சக்கரவர்த்திக்கு கட்டளையின்படி காட்டுக்கு செல்கின்றார். அப்பொழுது அவர் தந்தை இறந்த தேதி அவருக்கு கிடைக்கிறது. இறைவனின் அவதாரமான ஸ்ரீ ராமபிரான் ஆஞ்சநேயரை வைத்து தர்ப்பணம் செய்து புண்ணியத்தை பெற்றதாக புராண கதைகள் வாயிலாக தெரிய வருகிறது. ஒருவர் சென்ற பிறவியிலே தாய் தந்தையருக்கு ஈமகிரியை செய்யவில்லை என்பதை இந்த பிறவியில் உங்கள் ஜாதகத்தை கொண்டு நீங்களே எளிதாக தெரிந்து கொள்ளலாம். தை, மாசி, வைகாசி மாதங்களில் பிறந்த ஆண் பெண் இருவருக்கும் முற்பிறவியிலே தந்தைக்கு ஈமகிரி செய்யாததால் பித்ரு தோஷம் பெற்றவர்கள். கார்த்திகை மாதம் பிறந்தவர்கள் முற்பிறவியிலே பெற்ற தாய்க்கு ஈமகிரியை செய்யாததன் பித்ரு தோஷம் பெற்றவர்கள். முற்பிறவிலும் சரி இந்த பிறவியிலும் சரி ஈமகிரிகளை செய்ய தவறிகள் பித்ரு தோஷம் செய்ய தவறியவர்கள் இந்த எளிய வலிய இரண்டு பரிகாரங்களில் ஏதாவது ஒன்றை செய்து பித்ரு தோஷத்தை விலக்கிக் கொள்ளலாம். பரிகாரம் ஒன்று, 100 கிராம் சந்தனக்கட்டையை வாங்கி கொண்டு சிவன் கோயிலுக்கு செல்ல வேண்டும். அங்கு சந்தனத்தை உரசி எடுத்த சந்தனத்தை அர்ச்சகரிடம் கொடுத்து சிவபெருமானுக்கு சந்தன அபிஷேகம் செய்ய சொல்ல வேண்டும். இந்த அபிஷேகம் அமாவாசை அன்றுதான் செய்ய வேண்டும். அந்த அபிஷேகத்தை பார்த்த நாள் முதல் உங்கள் பித்ரு தோஷம் விலகும். இரண்டாவது பரிகாரம், சிவன் கோயிலுக்கு சென்று அபிஷேகம் செய்ய முடியாதவர் 100 கிராம் பச்சரிசி, 5 ரூபாய்க்கு அகத்திக்கீரை, 50 கிராம் கருப்பு எள், 100 கிராம் வெல்லம் வாழைக்காய் ஆகியவற்றை அமாவாசை தினத்தன்று பசுமாட்டிற்கு கொடுக்க பித்ருதோஷம் நீங்கும். தொடர்ந்து 9 அமாவாசைகளுக்கு இந்த எளிய பரிகாரத்தை செய்ய வேண்டும். இதனால் பித்ருதோஷம் முழுமையாக நீங்கும். அன்பர்கள் இதை நினைவில் நிறுத்தி செய்து பயன்பெறலாம் அல்லது பகிர்ந்து உங்கள் புண்ணியத்தை கூட்டிக் கொள்ளலாம். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு கர்மஸ்தானம், ஜீவனஸ்தானம், 10வது ஸ்தானமாக விளங்குகின்ற தொழில்ஸ்தானம். இதிலே இருக்கின்ற கிரகங்களை வைத்து அவர்களுக்கு எந்தெந்த தொழில் அமையும் என்பதை இன்றைய தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். 10ஆம் அதிபர் நெருப்பு ராசியில் நிற்க தொழில் நெருப்பு சம்பந்தப்பட்டதாக இருக்கும். ஓட்டல், மின் வாரியம், மின் பொருள் சம்பந்தப்பட்ட துறை, பாய்லர் துறை. 10ஆம் அதிபர் நில ராசியிலே என்று இருக்க பணம் சம்பந்தப்பட்ட தொழில், ரியல் எஸ்டேட், ஏதாவது வெட்டி எடுப்பது, சிமெண்ட், செங்கல், ஜல்லி போன்ற வியாபாரங்களை செய்வது. ஸ்தரம் என்றால் கடை வைத்து செங்கல், மண், சிமெண்ட் விற்கலாம். சரம் என்றால் செங்கல், மண், சிமெண்ட் ஒவ்வொன்றாக கடையில் விற்பார். உபயராசி டிரான்ஸ்போர்ட், டூரிஸ்ட் கார் போன்ற தொழில்களில் ஈடுபடலாம். தண்ணீர் ராசியாக 10வது ராசி அமைந்தால் சரக்கு கப்பல் வெளிநாட்டிற்கு ஏற்றுமதி. தபால் துறை. 10ஆம் அதிபர் செவ்வாயுடன் சம்பந்தப்பட்டு சரராசி என்றால் தபால்காரராக வேலை செய்யும். 10ஆம் அதிபர் செவ்வாயுடன் புதன் சம்பந்தப்பட்டு சரராசியாக இருந்தால் கிரகங்கள் பலமாக இருக்க வேண்டும். தபால் துறையிலே ஆபீஸிலே வேலை செய்வீர். Tyre company. 10ஆம் அதிபரோடு ராகு சம்பந்தப்பட்டால் காற்று ராசியாக இருந்தால், சரராசியாக இருந்தால் டயர் சம்பந்தப்பட்ட துறை. சந்திரனுக்கு 10ஆம் அதிபர் அவர் எங்கு உள்ளார் என்று பார்க்க வேண்டும். mesham viruchagam என்றால் செவ்வாய் காரகம் என்றால் தொழில், rishabam thulam என்றால் சுக்கிரன் காரக தொழில். இப்படி அவர்களுக்கு அமையும். நாளைய தினம் நாம் தொடர்ந்து இதிலே தொழில் அமைப்புகளை பற்றி நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே புத்தாண்டு ராசி பலன் 2025. இந்த ராசிகளுக்கு குபேர யோகம், சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, Rahu Ketu பெயர்ச்சிகளால் பொற்காலம் அடைகின்ற ராசிகள் யார் யார் என்பதை இந்த பதிவிலே நாம் பார்க்க இருக்கின்றோம். இன்னும் சில நாட்களிலே 2025ஆம் ஆண்டு புத்தாண்டு பிறக்க உள்ளது. ஜோதிட ரீதியாக இந்த ஆண்டு விசேஷமானது. இந்த ஆண்டில் 9 கிரகங்களின் ராசிகளின் மாற்றம் ஏற்பட உள்ளது. இந்த மாற்றங்களின் தாக்கம் அனைத்து ராசிகளிலும் காணப்படும். குறிப்பாக 2025ஆம் ஆண்டு முக்கிய கிரகங்கள் என்று கருதப்படும் சனி பகவான், குரு பகவானும் பெயர்ச்சி அடைகிறார்கள். சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி ஆகியவற்றோடு ராகு மற்றும் கேதுவின் பெயர்ச்சியும் இந்த 2025 நடக்க இருக்கிறது. நீதியின் கடவுளான சனி பகவான் தற்பொழுது கும்ப ராசியில் உள்ளார். 2025 மார்ச் 29ஆம் தேதி அவர் கும்ப ராசியிலிருந்து விலகி மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆவார். மார்ச் மாதம் நடக்க உள்ள சனி பெயர்ச்சி மிக முக்கிய ஜோதிட நிகழ்வாக கருதப்படுகிறது. இதன் மூலம் யாரெல்லாம் பயனடைகிறார்கள் என்பதை இந்த பதிவிலே நாம் பார்க்கலாம். குரு பெயர்ச்சி. சுபகிரகமான குரு பகவான் 2025 மே மாதம் 14ஆம் தேதி ரிஷபராசியிலிருந்து விலகி மிதுன ராசிக்குள் பெயர்ச்சியாகின்றார். குரு பெயர்ச்சி 2025ஆம் ஆண்டில் மற்றொரு முக்கியமான ஜோதிட நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. அடுத்தது மே 18ஆம் தேதி ராகு கும்ப ராசியிலும் கேது சிம்ம ராசியிலும் பெயர்ச்சியாவார்கள். நிழல் கிரகங்களான ராகு மற்றும் கேதுவின் பெயர்ச்சிகளால் தாக்கம் அனைத்து ராசிகளிலும் காணப்படும். சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி மற்றும் ராகு கேது பெயர்ச்சிகளின் தாக்கம் அனைத்து ராசிகளிலும் காணப்படும். எனினும் சில ராசிகள் இதனால் அதிகப்படியான நன்மைகளை ஏற்படும். இவர்களுக்கு 2025 வெற்றிகரமான ஆண்டாக இருக்கும். அந்த அதிர்ஷ்டசாலிகளை பற்றி இந்த பதிவிலே நாம் காணலாம். rishabam சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு மற்றும் கேது பெயர்ச்சியின் தாக்கம் ரிஷப ராசிக்காரர்களுக்கு அனுகூலமாய் இருக்கும். அலுவலக பணியில் இருந்தாலும் சரி, வியாபாரம் செய்தாலும் சரி, அனைத்து வேலைகளிலும் இவர்களுக்கு வெற்றி கிடைக்கும். குழந்தைகள் மூலம் நல்ல செய்திகளை பெறுவார்கள். பொருளாதார நிலை முன்பை விட சிறப்பாக இருக்கும். சமூகத்தில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். அடுத்தது kadagam. கடக ராசி சனி பகவானுடைய அந்த அஷ்டமத்து சனி என்ற நிலை விலகி அவர்களுக்கு நல்ல நிலையிலே வருகிறது. குரு பகவான், ராகு கேது ஆகிய கிரகங்களுடைய பெயர்ச்சியும் கடக ராசிக்காரர்களுக்கு நன்மையை அளிக்கும். மேல் அதிகாரிகளுடைய அதிகபட்ச பாராட்டை பெறுவீர்கள். இதனால் பதவி உயர்வும் ஊதிய உயர்வும் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். குழந்தைகள் மூலம் நல்ல செய்திகள் கிடைக்கும். நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் முழுமையான ஆதரவு கிடைக்கும். அடுத்தது kumbam. kumbam சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு மற்றும் கேதுவினுடைய பெயர்ச்சி கும்பராசிக்காரர்களுக்கும் அற்புதமான நற்பலன்களை அளிக்கும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். வியாபாரம் விருத்தி அடைய வாய்ப்பு உள்ளது. கணவன் மனைவிக்கு இடையே பரஸ்பர அன்பு புரிதலும் அதிகரிக்கும். குடும்பத்தில் அமைதியும் மகிழ்ச்சியும் இருக்கும். உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்களுடைய தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே தினப்பலன் ராசி பலன் வெளியிடப்படுகிறது. அதிலே 6 அற்புதமான பகுதிகளாக பிரிக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே தொகுக்கப்பட்டு வழங்கப்படுகிறது. நீங்கள் பெற்ற உண்மையை மற்றும் நன்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்க யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலையை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து கடைசி பகுதியாய் திகழ்கின்ற 6வது பகுதியிலே 12 ராசிகளுடைய பொது பலனையும் 27 நட்சத்திரங்களுடைய தினப்பலனையும் தனிப்பலனையும் இந்த பதிவிலே நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. உங்கள் திறமையை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்புகள் வரும். பிள்ளைகளால் மதிப்பு கூடும். கல்யாண பேச்சுவார்த்தை சாதகமாய் முடியும். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் அதிகாரிகள் வலிய வந்து உதவுவார்கள். தன்னம்பிக்கை துளிர் விடுகின்ற நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்கள் திறமையை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்புகள் வரும். பிள்ளைகள் மதிப்பு கூடும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு கல்யாண பேச்சுவார்த்தை சாதகமாய் முடியும். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகள் வலிய வந்து உதவுவார்கள். தன்னம்பிக்கை துளிர்விடும் நாள். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தினர் உங்கள் ஆலோசனையை ஏற்றுக்கொள்வார்கள். விருந்தினர்கள் வருகையால் வீட்டில் உற்சாகம் தங்கும். நீண்ட நாட்களாக செல்ல வேண்டிய அல்லது நினைத்திருந்த இடத்திற்கு சென்று வருவீர்கள். வியாபாரத்தில் புகழ்பெற்ற நிறுவனத்துடன் புது ஒப்பந்தம் செய்வீர்கள். உத்தியோகத்தில் பெரிய பொறுப்புகள் தேடி வரும் அமோகமான நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தினர் உங்கள் ஆலோசனை ஏற்றுக்கொள்வார்கள். விருந்தினர் வருகையால் வீட்டில் உற்சாகம் தங்கும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நீண்ட நாட்களாக செல்ல வேண்டும் என்று நினைத்திருந்த இடத்திற்கு சென்று வருவீர்கள். வியாபாரத்தில் புகழ்பெற்ற நிறுவனத்துடன் புது ஒப்பந்தம் செய்வீர்கள். மிருகசீரிடம் என்ற நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் பெரிய பொறுப்புகள் தேடி வரும் அமோகமான நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புதிய திட்டங்களை தீட்டுவீர்கள். உறவினர்களுடைய அன்பு தொல்லை குறையும். ஆடம்பர செலவுகளை குறைத்து சேமிக்க தொடங்குவீர்கள். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். வியாபார ரீதியாக சில முக்கியஸ்தர்களை சந்திப்பீர்கள். உத்தியோகத்தில் திருப்தி உண்டாகும். கனவு நனவாகும் நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய திட்டங்களை தீட்டுவீர்கள். உறவினர்கள் அன்பு தொல்லை குறையும். ஆடம்பர செலவுகள் குறைத்து சேமிக்க தொடங்குவீர்கள். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். மேலும் மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபார ரீதியாக சில முக்கியஸ்தர்களை சந்திப்பீர்கள். உத்தியோகத்தில் திருப்தி உண்டாகும். கனவு நனவாகும் நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நீண்ட நாள் ஆசையில் ஒன்று நிறைவேறும். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். உறவினர்கள் நண்பர்கள் உங்களிடம் முக்கிய விஷயங்களை பகிர்ந்து கொள்வார்கள். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார்கள். வியாபாரத்தில் புதிய வாடிக்கையாளர் தேடி வருவார். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் புது வாய்ப்புகள் தேடி வரும். நன்மை நடக்கின்ற உண்மையான நாள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். இன்று பணவரவு சற்று ஏற்ற இறக்கமாகத்தான் இருக்கும். முடிந்த வரையில் எதிலும் நீங்கள் சிக்கனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். கொடுக்கல் வாங்கல் போன்ற விஷயங்களை அதிகம் சிந்தித்து செயல்படுங்கள். கொடுத்த கடன் திரும்பி வர இறைவனை அதிகமாக வேண்டிக் கொள்ளுங்கள். பல விஷயமாக சிலருடன் வீண் மனஸ்தாபங்கள் வந்து போக இடம் உண்டு. முடிந்தவரையில் பணம் சம்பந்தப்பட்ட பிறருக்கு வாக்குறுதி தர வேண்டாம். அதிக தொகையை கையாளும் சமயத்தில் நீங்கள் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். மற்றபடி தொழில் அல்லது வியாபாரத்தில் அதிக எதிர்நீச்சல் போட வேண்டியது இருக்கும். உத்தியோகத்தில் அதிக வேலை பலு தவிர்க்க முடியாது. அலைச்சல் மிக்க நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று பணவரவுகள் சற்று ஏற்ற இறக்கமாகத்தான் இருக்கும். முடிந்தவரையில் எதிலும் நீங்கள் சிக்கனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கொடுக்கல் வாங்கல் போன்ற விஷயங்கள் அதிகம் சிந்தித்து செயல்படுங்கள். கொடுத்த கடன் திரும்பி வர இறைவனை அதிகமாக வேண்டிக் கொள்ளுங்கள். பல விஷயமாக சிலருடன் வீண் மனஸ்தாபங்கள் வந்து போக இடம் உண்டு. உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு முடிந்த வரையில் பணம் சம்பந்தப்பட்ட பிறருக்கு வாக்குறுதி தர வேண்டாம். அதிக தொகையை கையாளும் சமயத்தில் நீங்கள் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். மற்றபடி தொழில் அல்லது வியாபாரத்தில் அதிக எதிர்நீச்சல் போட வேண்டியது இருக்கும். உத்தியோகத்தில் அதிக வேலை பலு தவிர்க்க முடியாது. அலைச்சல் மிக்க நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று தொழில் அல்லது வியாபாரத்தில் சிறப்பான வாய்ப்புகள் கிடைக்கப்பெறும். நல்ல முதலீட்டை மேற்கொண்டு நன்மை கூட அடைவீர்கள். ஒரு உயர்வான நிலையை இந்த காலகட்டத்தில் பெறுவீர்கள். குடும்பத்தில் மட்டும் சிற்சில வாக்குவாதங்கள் வந்து போகலாம். எனினும் பெரிய பாதிப்புகளுக்கு இடமில்லை. பிற்பகலுக்கு மேல் எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி நாடி ஓடி வரும். பண வரவு சிறப்பாக இருக்கும். நவீன பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். தடைப்பட்ட சுபகாரியங்கள் எல்லாம் நல்லபடியாய் கைகூடி நன்மையை தரும். வீண் மருத்துவ செலவுகள் குறையும். மொத்தத்தில் இது ஒரு நல்ல நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று தொழில் அல்லது வியாபாரத்தில் சிறப்பான வாய்ப்புகள் கிடைக்கப்பெறும். நல்ல முதலீட்டை கொண்டு நன்மை கூட அடைவீர்கள். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் ஒரு உயர்வான நிலையை இந்த காலகட்டத்தில் பெறுவீர்கள். குடும்பத்தில் மட்டும் சில வாக்குவாதங்கள் வந்து போகலாம். எனினும் பெரிய பாதிப்புக்கு இடம் இல்லை. பிற்பகலுக்கு மேல் எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் வாய்ப்புகள் உங்களை தேடி நாடி ஓடி வரும். பணவரவு சிறப்பாக இருக்கும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு நவீன பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். தடைப்பட்ட சுபகாரியங்கள் எல்லாம் நல்லபடியாய் கைகூடி நன்மையை தரும். வீண் மருத்துவ செலவுகள் குறையும். மொத்தத்தில் இது ஒரு நல்ல நாள். thulam ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்றைய தினம் தடைகளை முறியடித்து சாதனை படைப்பீர்கள். பணப்புழக்கம் அதிகரிக்கும். அவசிய தேவைகள் பூர்த்தியாகும். குடும்பத்தில் ஆடம்பர வசதிகள் பெருகும். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் மறையும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். உறவினர்கள் உதவிகரமாக செயல்படுவார்கள். உங்களை தவறாக புரிந்து கொண்ட உறவினர்கள் தங்கள் தவற்றை உணர்ந்து அன்பு பாராட்டுவார். கருத்து வேறுபாடு காரணமாய் பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேரும் வாய்ப்பு கனிந்து வரும். மொத்தத்தில் பெரும்பாலும் நன்மைகள் மேலோங்கும் நல்ல நாள் இந்த நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் தடைகளை முறியடித்து சாதனை படைப்பீர்கள். பணப்புழக்கம் அதிகரிக்கும். அவசிய தேவைகள் பூர்த்தியாகும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் ஆடம்பர வசதிகள் பெறும். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் மறையும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர்கள் உதவிகரமாக செயல்படுவார். உங்களை தவறாக புரிந்து கொண்ட உறவினர்கள் தங்கள் தவற்றை உணர்ந்து அன்பு பாராட்டுவார். கருத்து வேறுபாடு காரணமாய் பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேரும் வாய்ப்பு கனிந்து வரும். மொத்தத்தில் பெரும்பாலும் நன்மைகள் மேலோங்கும் நல்ல நாள் இந்த நாள். விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று பணவரவு உங்களுடைய தேவைக்கு ஏற்றபடி இருக்கும். பெரும்பாலும் நீங்கள் வளமான பலன்களை தான் பெறுவீர்கள். உங்களுடைய தேவைக்கு ஏற்ப பொருளாதார நிலை காணப்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் ஒரு முடிவுக்கு வரும். நல்ல நட்புகள் சிலருக்கு ஏற்படும். தொழில் அல்லது வியாபாரத்தில் உங்களது கை ஓங்கும். போட்டிகள் இருந்தாலும் கூட எதிர்பார்த்த லாபத்தை அடைந்து விடுவீர்கள். சிலருக்கு பழைய கடன்களை முற்றிலும் அடைப்பீர்கள். நல்ல திருப்பங்கள் எல்லாம் வாழ்க்கையில் ஏற்படும். உத்தியோகத்தில் கூட நல்ல திருப்பங்கள் ஏற்படுகின்ற நல்ல நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று பணவரவு உங்களது தேவைக்கு ஏற்றபடி இருக்கும். பெரும்பாலும் நீங்கள் வளமான பலன்களை தான் பெறுவீர்கள். உங்களுடைய தேவைக்கேற்ப பொருளாதார நிலை காணப்படும். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடு ஒரு முடிவுக்கு வரும். நல்ல நட்புகள் சிலருக்கு ஏற்படும். தொழில் அல்லது வியாபாரத்தில் உங்கள் கை ஓங்கும். போட்டிகள் இருந்தாலும் கூட எதிர்பார்த்த லாபத்தை அடைந்து விடுவீர்கள். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு சிலர் பழைய கடன்களை முற்றிலும் அடைப்பீர்கள். நல்ல திருப்பங்கள் எல்லாம் வாழ்க்கையில் ஏற்படும். உத்தியோகத்தில் கூட நல்ல திருப்பங்கள் ஏற்படும் நல்ல நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்றைய தொழில் அல்லது வியாபாரத்தில் இருந்து வந்த போராட்டங்கள் குறையும் அல்லது நீங்கும். கொடுத்த கடன் சிலருக்கு வசூலாகும். சிலருக்கு பழைய கடன்களை அடைப்பார்கள். சிலர் புதிய கிளைகளை தொடங்குவார்கள். தொழில் ரீதியாக புதிய கூட்டாளிகளுக்கு சிலருக்கு அறிமுகமாவார்கள். வியாபாரத்தில் இழந்து போன பழைய வாடிக்கையாளர்கள் மீண்டும் வந்து பொருட்களை வாங்கி மகிழ்வார்கள். சிலருக்கு தொழில் ரீதியாக நல்ல திருப்பு முனைகள் ஏற்படும். சிலருக்கு அரசு வகையிலே ஆதரவு கூட கிடைக்கப்பெறும். மொத்தத்தில் தொழில் வியாபாரத்தில் பல நல்ல திருப்பங்கள் ஏற்படும்.
உத்தியோகத்தில் கூட திறமையாக சிலர் செயல்பட்டு மேல் அதிகாரிகளுடைய பாராட்டுகளை பெறுவீர்கள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று தொழில் அல்லது வியாபாரத்தில் இருந்து வந்த போட்டிகள் குறையும் அல்லது நீங்கும். கொடுத்த கடன் சிலருக்கு வசூலாகும். சிலருக்கு பழைய கடன்களை அடைப்பார்கள். சிலர் புதிய கிளைகளை தொடங்குவார்கள். தொழில் ரீதியாக புதிய கூட்டாளிகள் சிலருக்கு அறிமுகமாவார். பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் இழந்து போன பழைய வாடிக்கையாளர் மீண்டு வந்து பொருட்களை வாங்கி மகிழ்வார்கள். சிலருக்கு தொழில் ரீதியாக நல்ல திருப்பு முனைகள் ஏற்படும். சிலருக்கு அரசு வகையில் ஆதரவு கூட கிடைக்கப்பெறும். மொத்தத்தில் தொழில் வியாபாரத்தில் பல நல்ல திருப்பங்கள் ஏற்படும். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் கூட திறமையாக சிலர் செயல்பட்டு மேல் அதிகாரிகளுடைய பாராட்டை பெறுவீர்கள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக இருப்பதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் ஜாக்கிரதையாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களில் மூக்கை நுழைக்க கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடனும் கவன சிதறலின்றியும் இயக்கக்கூடாது என்பதை மகர ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்கள் நினைவில் கொள்ள வேண்டும். இன்று சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த திருப்பதி வேங்கடநாதனை வணங்க வேண்டும். அவ்வாறு செய்வதன் மூலமாக சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்படும் மட்டுப்படும். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தாய் வழி உறவில் எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும். உங்கள் முயற்சிக்கு வாழ்க்கை துணையின் ஒத்துழைப்பு கிடைக்கும். எதிர்பாராத பண வரவுக்கு வாய்ப்பு உண்டு. பிள்ளைகளால் பெருமை உண்டாகும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். குடும்ப பெரியவர்கள் ஆலோசனை பயன் உள்ளதாக இருக்கும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபம் கூடுதலாக இருக்கும். சக வியாபாரிகள் உதவி செய்வார்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாய் வழி உறவில் எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும். உங்கள் முயற்சிக்கு வாழ்க்கை துணையின் ஒத்துழைப்பு கிடைக்கும். எதிர்பாராத பண வரவுக்கு வாய்ப்பு உண்டு. சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகளால் பெருமை உண்டாகும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். குடும்ப பெரியவங்க ஆலோசனை பயனுள்ளதாய் இருக்கும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் விற்பனையும் லாபம் கூடுதலாக இருக்கும். சக வியாபாரிகள் உதவி செய்வார். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சவாலான வேலைகளை சாதாரணமாய் முடிப்பீர்கள். சகோதர வகையிலே ஒற்றுமை பிறக்கும். மனைவி வழியிலே மதிக்கப்படுவீர்கள். கல்யாண பேச்சுவார்த்தை வெற்றி அடையும். வியாபாரத்தில் சில சூட்சுமங்களை புரிந்து கொள்வீர்கள். உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகளை ஏற்பீர்கள். தன்னம்பிக்கை துளிர் விடுகின்ற நாள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு சவாலான வேலைகளை சாதாரணமாய் முடிப்பீர்கள். சகோதர வகையிலே ஒற்றுமை பிறக்கும். மனைவி வழியிலே மதிக்கப்படுவீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கல்யாண பேச்சுவார்த்தை வெற்றி அடையும். வியாபாரத்தில் சில சூட்சுமங்களை புரிந்து கொள்வீர்கள். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகளை ஏற்பீர்கள். தன்னம்பிக்கை துளிர் விடுகின்ற நாள். இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.